வணக்கம். இங்குள்ள அனைத்து குருமார்களுக்கும் ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கும் பணிவான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் கோதை. நான் ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்தவள், விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவள். என்னுடைய அண்ணன் வழிகாட்டலின் பிரகாரம் ஏஎல்பியில் சேர்ந்தேன். இப்போ ஏஎல்பியில் பே பேசிக் முடிச்சுட்டு அட்வான்ஸ் முடிச்சுட்டேன். திருப்பி அட்வான்ஸ் ரீஜாயின் பண்ணியிருக்கிறேன். அட்வான்ஸ் முடித்த விட்டு ஜாதகங்கள் நிறையா வந்தது. அப்போ ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் சொல்கிறப்பையும் அதோடைய லக்னாதிபதியையும் ஆதிபத்தியை எடுத்து சொல்கிறப்பையும் ரொம்ப துல்லியமான பல பலன்களாக வந்திருந்தது. கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றம்பது ஜாதகம் வரையும் பார்த்துருக்குறேன். பதினோரு ஜாதகம் வந்து திருமண நிகழ்வை சொல்லி பதினோரு ஜாதகத்தும் திருமணம் ஆயிடுச்சு. அடுத்து காம்படிட்டிவ் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஜாதகம் அது வந்து இந்த பசங்க பொண்ணுங்களுக்காக காலேஜ் படித்த பிள்ளைங்களுக்கு சொல்லி அவங்களும் ஒரு நல்ல ஜாபில் உட்காந்துருக்குறாங்க. சொத்து சம்மந்தப்பட்ட நிறைய ஜாதகங்கள் துல்லியமான கணக்கீடு முறை வந்தது. இப்படி துல்லியமாக எடுத்து பலன் சொல்கிறதுக்கு மூல காரணம் சாருடைய ஏஎல்பி மெத்தடு. இந்த நன்றி புறம் ஏஎல்பிக்கு தான் போய் சேரும். அது மாதிரி சார் சொல்லுவாங்க, எந்த ஒரு நிகழ்வை பார்க்குறீங்களோ அந்த நிகழ்வு நிகழ்வு வந்து யாரால் இயக்கப்படுகிறது, இயக்குவது யார், இயக்குகிறாரா இயங்குகிறாரா என்று முன்னோக்கி பின்னோக்கி பார்த்து துல்லியமான பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சார் வார்த்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. என்ன வார்த்தை சொல்கிறாங்க, கேட்க வர்றவங்களுடைய கேள்விகள்லேயே அவங்களுடைய ஆன்சர் வந்து கேள்வியிலேயே ஒளிஞ்சிருக்கும். நீங்கள் ரொம்ப ஷார்ப்பாக அது என்ன வார்த்தைங்கிறத கவனித்து கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உணர்வதும் உணர்த்துவதும் அப்படிங்கிற தத்துவத்தின்படி நாங்கள் உணர்ந்து ஒரு நல்ல வழிக்கு தேவையான வழிகாட்டியாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். சார் வந்து எங்களை பூராமே இங்கே படித்த எல்லாரையுமே விதையாக செதுக்கி இருக்கிறாங்க. அந்த விதை போய் விருட்சமாகி நன்றி கடனாக ஏஎல்பி ஏஎல்பி முறையில் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பலனும் துல்லியமான பலனும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுத்து நல்லபடியாக இருக்கணும். இதுதான் பள்ளம் அப்படிங்கிறத நம்ம உணர்த்துறோம். சார் சொல்லுவாங்க, ஜோதிடர் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லக்கூடிய பலன் ஒரு குடும்பத்தையோ இல்லை அவங்க சம்மந்தப்பட்ட எல்லாருடைய நிகழ்வுகளையும் நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்குறீங்க, அதனால் வார்த்தை ரொம்ப கரெக்டாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அடுத்து அவர் கொடுத்த சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணும்னா அது வாயில் அடங்கா சொல்லவே முடியாததுனால ரொம்ப துல்லியமான பலன். அதில் வந்து ஏஎல்பி பாவா பாவகத்தை பற்றி பதில் சொல்லிடலாம் பார்த்துட்டு. அதுக்கடுத்து ஏஎல்பி டேபிள் இருக்குது. அதில் வந்து நம்மளுடைய நட்சத்திர பிறந்த நட்சத்திரத்துலேருந்து டைம் கரெக்ஷன் இருந்தாலும் அதில் பார்த்து ரொம்ப விவரமாக எடுத்துட்டு கூட துல்லியமான பலனை சொல்லலாம். அதுக்கடுத்து பிபிஆர், அதாவது நானூற்றி அஞ்சு நாளைக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்கு பதிமூன்றரை மணி நேரம் ஐந்து நாள் அப்படி கணக்குக்கு எந்த பாவகம் இயங்குகிறது, யார் இயக்குகிறார் அப்படின்னு அதுலேயும் பார்த்து ரொம்ப மிகவும் துல்லியமாக டைம் கரெக்ஷன் வச்சு சொல்லிடலாம். அடுத்து ஏபி அட்சய பாவகம், அடுத்து ஏஆர்பி அட்சய ராசி, ரெண்டையுமே பார்த்து நம்ம பலன் உடனே சொல்லிடலாம். அடுத்து அவங்க டி நைன் டி நைன் அப்படிங்கிறது எந்த லக்ன பாவத்தில் அதை போய் உட்காருதோ அதோடைய கொஸ்டின் மூலமாக தாங்கி வருவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வச்சே கணக்கு பண்ணி சொல்லிடலாம். அது நிகழ்காலமாக, எதிர்காலமாக, கடந்த காலமாக அப்படின்னு பார்த்து சொல்லிடலாம். அடுத்து இம்பேக்ட் சார்ட். இம்பேக்ட் சார்ட்னா நம்மளுடைய என்னென்ன பூர்வ புண்ணியமோ அது தகுந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாவகத்துக்கும் தகுந்த பர்சன்டேஜ் கணக்கை வந்து இந்த இம்பேக்ட் சார்ட்டோட நட்சத்திர புள்ளிகள் தாங்கி வரும். அந்த கணக்கு பற்றி பார்த்தா சொன்னாலே போதும், அவ்வளோ மிக துல்லியமாக அமையும். அடுத்து அவங்களுடைய பஞ்சாங்கம் ஒன்று இருக்குது. பஞ்சாங்கத்தில் வந்து நம்ம இன்றைய நாள் எப்படி, அது என்ன, அது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து நியூமராலஜி. நியூமராலஜி எண் சம்மந்தப்பட்ட அதுலேயும் கணக்கில் சம்மந்தப்பட்டு போட்டால் மிகவும் துல்லியமான பலன் வருது. அடுத்து திருமண பொருத்தம். திருமண பொருத்தத்தில் பத்து வருஷத்துக்கு ஒம்பது நட்சத்திர புள்ளி ஒம்பது பாதம் எடுத்து ஒவ்வொரு நட்சத்திர புள்ளிக்கும் பெண் ஆண் ஏஎல்பிக்கு பார்த்து திருமண பொருத்தம் ப ஒரு டென் இயர்ஸ்க்கு பார்த்துட்டோம்னாலே அது மிகவும் பர்ஃபெக்டாக வருது. இந்த ஒவ்வொரு டைம் டேபிள் டைம் கரெக்ஷன் செய்யப்போ நட்சத்திராதிபதி பாதங்களை கூட ரொம்ப செக் பண்ணுறதுக்கு ஏஎல்பி டேபிள்னு ஒன்று போட்டிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது அந்த இது பார்க்குறதுக்கு. அதை பற்றி இதை பற்றி வேறு என்ன சொல்லணும் எனக்கு தெரியல. சார் வந்து பெரிய ஒரு ஆலமரம், நாங்கள்லாம் விழுதை விட ரொம்ப கீழே இருக்கிறோம். எங்களெல்லாம் நல்லபடியாக ஏற்றி விடுறதுக்கு சார் கருணை புரியணும். அவருடைய பூர்ண ஆசீர்வாதத்தை எங்களுக்கு வழங்கணும். இந்த ஏஎல்பி முறை வந்து மென்மேலும் வளர்கிறதுக்கு நாங்களும் சேர்ந்து அட்சயமாக அதில் வளரணுங்கிறதுக்காக ஆசீர்வாதங்களை கொடுக்கணும். ரொம்ப நன்றி சார். நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அறுபது பேர் வரையும் ஏஎல்பியில் போய் சேரணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். நெக்ஸ்ட் இயர் எப்படியும் வந்து சேருவாங்க சார். நிறையா காலேஜஸில் சொல்லியிருக்கிறேன். காலேஜ் ஸ்பீச்சுக்கெலாம் போவேன். நான் வந்து ஏற்கனவே எம்ஏ அஸ்ட்ராலஜி பண்ணியிருந்தேன். அந்த கிளாஸஸ்க்கெல்லாம் போய் சொல்ல போவேன். அப்போ எங்கள் சைடில் உள்ள பிபிஎம், கலசலிங்கம் அந்த காலேஜஸ்க்கெலாம் ஸ்பீச்சுக்கு போவேன். அதுக்காக நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கிறேன் சார். கட்டாயம் நெக்ஸ்ட் இயர் வந்து நிறைய சேருவாங்க. நன்றி, வணக்கம்.